தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. துளிர்க்கும் கோல். எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். கர்த்தரால் உண்மையாய் தெரிந்து கொள்ளப்பட்ட மகன் அல்லது மகளின் கோலை கர்த்தர் துளிர்க்கச் செய்வார். மோசேயின் கோலை தேவன் அடையாளமாக கொடுக்கிறார். பார்வோன் முன் போகும்போது கர்த்தர் மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக தெரிந்து கொண்டேன் என்பதை அறிவிக்கும்படி மோசேயின் கையிலுள்ள கோலை கீழே போடு என்று கூறுகிறார். அதை போட்ட பொழுது சர்ப்பமாக மாறிற்று. பார்வோனின் மனிதர்களும் தங்கள் கோல்களை தரையிலே போடும்போது அதுவும் சர்ப்பமாக மாறியது. ஆனால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசேயின் கோல் அத்தனையும் விழுங்கி போட்டது என நாம் பார்க்கிறோம். மோசே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்பதை பார்வோன் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக மாறினது. தாவீது கூறும்போது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், காரணம் அவரது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று கூறுகிறார். பிரியரே, இஸ்ரவேல் மக்களை வனாந்தரமான இடத்தில் மோசே நடத்தி செல்லும்போது கோராகு என்ற மனிதர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் எழும்புகிறார்கள். இந்த கோராகு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களாகவும் பிரபலங்களாகவும் இருந்த இருநூற்றி ஐம்பது பேரை தன்னிடத்தில் சேர்த்து கொண்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக தூண்டிவிட்டார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பிரபல தலைவர்கள் கோராகுவோடு கைகோர்த்து நிற்பதைக் கண்ட இஸ்ரவேல் மக்களுக்கு யார் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகத்தை சரி செய்வதற்காக கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மோசேயும் மற்றும் ஆரோனும் என்பதை இஸ்ரவேல் மக்கள் அறியும்படிக்கு பனிரெண்டு கோத்திரங்களும் ஒரு கோலை தன்னுடைய சந்நிதிக்கு கொண்டு வரும்படி கட்டளையிடுகிறார். நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும் என்று சொல்லி ஆரோன் பெயர் எழுதியிருந்த லேவி கோத்திரத்தின் கோலை கர்த்தர் துளிர்க்கச் செய்தார். உங்கள் வாழ்வும் காய்ந்து போன நிலையில் காணப்படுகிறதா? ஒருவேளை நம் சரீரத்தில் சுகவீனத்தையும் ஆவிக்குரிய வாழ்வில் பலவீனத்தையும் உணர்கிறோமா? நம்பிக்கையோடு தெய்வ பிரசன்னத்துக்குள்ளும் ஜெப ஜீவிதத்திற்குள்ளும் வேத வாசிப்புக்குள்ளும் நாளுக்கு நாள் வளரும்போது நிச்சயம் இந்த லெந்து நாட்களில் நம்முடைய கோலை ஆரோனின் கோலை போல துளிர்ந்து விட்டு பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்க கர்த்தர் பயன்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன்.